என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய காலை வேளை, தேவனுடைய இரக்கம் உங்களுக்கு புதிதாக இருக்கிறது. எவ்வளவு ஒரு நல்ல தேவனை சேவிக்கிறோம். காலைதோறும் புது கிருபைகளை கொடுத்து அவருடைய வார்த்தையை கொடுத்து நம்மை நடத்துகிறாரே. அவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு நங்கூரம், அவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு நம்பிக்கை. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையின் மேல் இருக்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் தன் பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர். அதிலும் குடும்ப உறவிலே தேவன் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். அதிலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவில் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த உறவில் களங்கம் வரும் பொழுது அல்லது அந்த உறவில் தூய்மை இல்லாத நிலைமை வரும் பொழுது தேவன் விசனப்படுகிறார். ஆனால் ஆண்டவரிடத்தில் உதவி கேட்போருக்கு அவர்களுடைய பலவீனங்களிலே கர்த்தர் உதவி செய்கிறார். ஒரு ராஜா ஒருவன் இருந்தான். அவன் அறியாமல் ஒரு தவறை செய்து விட்டான். அவன் ஒரு உலக ராஜா. ஆனால் ஆண்டவர் அந்த ராஜாவோடு கூட இடைப்படுகிறார். கர்த்தர் இடைப்பட்ட அந்த விஷயத்திலிருந்து இன்றைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அபிமெலேக்கு என்ற ஒரு அரசன் ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளை ஆபிரகாம் தன் சகோதரி என்று சொன்னபடினால் தனக்கு மனைவியாக்கி கொள்ள அழைத்து சென்று விட்டான். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு சாராள் மூலமாய் ஒரு சந்ததி உருவாக வேண்டும் என்று. ஆனால் இங்கே ஒரு அந்நிய அரசன் சாராளை எடுத்துக்கொண்டு போய்விடுகிறான். அவன் ஒரே இரவில் அவளை பாழாக்கி இருக்க முடியும். அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தை அங்கு நிறைவேறாது போயிருக்கும். ஆனால் கர்த்தர் பரிசுத்தமுள்ள ஒரு சந்ததி ஆபிரகாம் இடத்திலிருந்து வர வேண்டும் என்று விரும்பி அன்றைக்கு இரவிலே ஆண்டவர் இடைப்படுகிறார். அபிமெலேக்குக்கு இரவிலே தேவன் சொப்பனத்தில் தோன்றுகிறார். எச்சரிப்பின் வார்த்தைகளை சொல்லுகிறார். நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாயிருக்கிறாளே என்று ஆண்டவர் பேசுகிறார். அபிமெலேக்குக்கு சாராள் ஆபிரகாமின் மனைவி என்று தெரியாது. அவன் ஒரு புறவினத்து அரசன். ஆனால் ஆசை கொண்டு சாராளை அழைத்து கொண்டு வந்து விட்டான். ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். நீ உத்தம இருதயத்தோடு இதை செய்தாய், ஆகையால் நீ பாவம் செய்யாதபடிக்கு நான் உன்னை தடுத்தேன். அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. சாராள் யார்? ஆபிரகாமின் மனைவி. தேவன் ஆபிரகாமுக்கும் அவருடைய மனைவிக்கும் வைராக்கியம் உடையவராயிருந்து ஒரு புறவினத்து அரசன் ஆபிரகாமின் மனைவியை தொடுவதற்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவே இல்லை.
புறவினத்து ராஜாவாகி அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ உத்தம இருதயத்தோடு தான் இதை செய்தாய். அவள் இன்னொருவனுடைய மனைவி என்று உனக்கு தெரியவே தெரியாது. தெரியாமல் நீ செய்தபடியால் நானே இடைப்படுகிறேன், தடுக்கிறேன். நீ அவளை தொடுவதற்கு நான் இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். இந்த சம்பவம் ஒரு முக்கியமான காரியத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. எனக்கு அன்பானவர்களே, திருமண உறவிலே ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் தேவனுடைய நியமனம். ஆனால் இந்நாட்களிலே அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலை மாறி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் மிக அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலம். சிலருக்கு அதெல்லாம் பாவம் இல்லை என்றே தோன்றுகிறது. சிலர் அதை பாவம் இல்லை என்றே நினைக்கிறார்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு பகுதி, இதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சிலர் எல்லை மீறி அனுபவிக்கிறார்கள், சிலர் எல்லைக்குட்பட்டு அனுபவிக்கிறார்கள். சிலர் ஒருவேளை பாவத்திற்கு ஏற்ற காரியத்தை செய்யவில்லை என்றாலும் விளையாட்டாக சில காரியங்களை செய்து பல ஸ்திரீகளோடு பல புருஷர்களோடு கூட உறவை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தேவன் திட்டமும் தெளிவுமாய் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். நீங்கள் திருமணமானவராய் இருக்கலாம், திருமணம் ஆகாதவராய் இருக்கலாம். பாலியல் பரிசுத்தத்தை தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். வாலிப பிள்ளைகளே, நீங்கள் திருமணமாகாத காலத்திலும் கர்த்தர் உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நீ அவளை தொட நான் இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். உனக்கு எதிர்ப்பாளரோடு பழகுவது தவறு இல்லை என்று பழகுகிறாய். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்கள், தொடுவதற்கு கூட நான் இடம் கொடுக்கவில்லை. அப்படி என்றால் தேவன் எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவர்? எதிர்ப்பாளரை, தனக்கல்லாத எதிர்ப்பாளரை தொடுவதற்கு கூட தேவன் இடம் கொடுக்க மாட்டாரா? பிள்ளைகளே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, இளம் வயதில் உங்கள் பரிசுத்தத்தை, பாலியல் பரிசுத்தத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். எல்லை தாண்டி எதிர்ப்பாளரோடு பழகுவதை இந்த வேத வசனம் வன்மையாய் நமக்கு கண்டிக்கிறது. சரி, இது வாலிபர்களுக்கு. திருமணமான உங்களுக்கும் இதே வார்த்தை தான். திருமணமாகி ஓரிரு ஆண்டுகள் பல ஆண்டுகள் வாழ்ந்த பிறகும் எத்தனை பேருக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது? திருமண பந்தத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் சிலருக்கு பேச்சளவில் இருக்கிறது. சிலருக்கு அவர்கள் இன்னொரு திருமணம் செய்து வாழ்வதைப் போலவே வாழுகிறார்கள். பிள்ளைகளை கூட பெற்றெடுக்கிறார்கள். இது எத்தனை பயங்கரமானது! நீங்கள் நினைக்கிறீர்களா தேவன் மௌனமாயிருப்பார் என்று? கர்த்தர் வைராக்கியம் உள்ள தேவன். அவர் இந்த காரியத்தை நிமித்தம் கட்டாயம் நீதியை சரி கட்டுகிறவர். எத்தனை ஸ்திரீகளின் வாழ்க்கை சின்ன பின்னமாயிருக்கிறது, எத்தனை புருஷருடைய வாழ்க்கை அங்கலாய்ப்பாய் மாறி இருக்கிறது. ஆண்டவர் குடும்பங்களில் பாலியல் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு நான் உன்னை தடுத்தேன், நீ அவளை தொட நான் இடம் கொடுக்கவில்லை. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கர்த்தரிடத்தில் திறந்த மனதோடு வாருங்கள். இந்த வசனத்தை கேட்கும் பொழுது கர்த்தரே உங்கள் உள்ளத்தில் பேசுவார். உங்கள் வாழ்க்கை பிற ஸ்திரீகளோடு பிற புருஷர்களோடு எந்த எல்லையில் இருக்கிறது, எந்த அளவில் இருக்கிறது, எப்படி பழகுகிறீர்கள், என்ன உறவை வைத்திருக்கிறீர்கள், எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். தவறி இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு தருணம் கொடுக்க விரும்புகிறார். மனம் திரும்பி இயேசுவினிடத்தில் வாருங்கள், என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். இப்படிப்பட்ட பாவங்களுக்கு ஆண்டவர் சந்ததியில் கூட நீதியை சரி கட்டுகிறவராயிருக்கிறார். மன்னித்து மறக்கிற தேவன், உங்கள் பலவீனத்தில் உங்களுக்கு உதவி செய்கிற தேவன் இன்றைக்கு அன்போடு கூட அழைக்கிறார். ஆண்டவரே என்னை மன்னியும், பாலியல் வாழ்வில் என்னை பரிசுத்தமாக்கும் என்று இளைஞர்களும் திருமணமானவர்களும் இன்றைக்கு இறைவனிடத்தில் வாருங்கள். அவர் மன்னிப்பார், கழுவுவார், தன் குமாரனுடைய ரத்தத்தினால் உங்களை சுத்தம் பண்ணுவார். தீர்மானம் எடுங்கள், எடுத்த தீர்மானங்களில் நிலைத்து வாழுங்கள். ஒருவனுக்கு ஒருத்தி, அதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, அபிமெலேக்கு அறியாமல் பாவம் செய்த பொழுது ஒரு ஆபிரகாமி நிமித்தம், ஒரு சாராளி நிமித்தம் என் மனம் இறங்கி அந்த அரசன் சாராளை தொடாதபடிக்கு அவனை தடுத்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, அவளை தொடுவதற்கு நீர் அனுமதி கொடுக்கவே இல்லையே. எவ்வளவு ஒரு அன்புள்ள தேவனப்பா. ஒருவேளை ஆபிரகாம் பலவீனத்து நிமித்தம் அவளை தன் சகோதரி என்று சொல்லியிருந்தாலும், ஆண்டவரை சாராளை காப்பாற்ற எவருமே இல்லாதிருந்தாலும் நீர் இறங்கி வந்தீரே. அதே போல இன்றைக்கு நான் ஜெபம் பண்ணுகிறேன். குடும்ப உறவுகளை சின்னா பின்னமாக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்காய் மனுஷிக்காய் ஜெபிக்கிறேன். இன்னொருவருடைய குடும்ப வாழ்விலே, குடும்ப உறவிலே, திருமண வாழ்விலே இடையிலே புகுந்து அவர்கள் வாழ்க்கையை கண்ணீர் கோலமாக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இடைப்படுவீராக. மனம் திரும்ப உதவி செய்வீராகப்பா. திருமண உறவில் வாழ்ந்து கொண்டே திருமண உறவுக்கு வெளியே தவறான உறவுகளை வைத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வாலிப வயதில் திருமணத்திற்கு முன்பே தவறான உறவுகளை வைத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எவ்வளவு வைராக்கியம் உள்ள தேவன் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அறிந்து கொண்டோம். உங்க பிள்ளைங்களுக்கு இரக்கம் செய்யுங்க, அவங்க எல்லா பலவீனங்களை மன்னிங்க. திரும்ப திரும்ப இதை போன்ற பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு கர்த்தர் இன்றைக்கு இடைப்படுவீராக. குடும்பங்கள் கண்ணீரில் வாழ்கிறதை அறிந்திருக்கிறீர், சின்ன பின்னமாக்கி கிடக்கிறதை அறிந்திருக்கிறீர். ஆண்டவர் இடைப்படுவீராக. கள்ளங்கபடில்லாது தன் புருஷனோடு தன் மனைவியோடு வாழுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாய் இழைக்கப்படுகிற அநீதிகள், கொடுமைகள் எல்லாவற்றுக்கும் தேவன் எழுந்து நிற்பீராக. ஒரு சாராளுக்காக நீர் எழுந்து அபிமெலேக்கின் சொப்பனத்தில் தோன்றினது போல இன்றைக்கு இந்த குடும்பங்களுக்காக நீர் எழுந்து வழக்காட வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேனப்பா. உமக்கு நன்றி. திருமண உறவுகளை பரிசுத்தப்படுத்துங்க, வாலிப பிள்ளைகளை தூய்மைப்படுத்துங்க. உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு அந்நிய அரசன் மேல் தேவன் வைராக்கியம் கொண்டு பாவம் செய்யாதபடி தடுப்பார் என்றால் உங்கள் மேலும் அவர் வைராக்கியம் உடையவராயிருக்கிறார். தீர்மானம் எடுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.